Kallasarayam குடித்து செத்தவர்களுக்கு வீடு தேடி சென்று பணம் கொடுக்கும் திமுக அமைச்சர்கள் தீபாவளிக்கு மக்கள் சிரிப்பதற்காக தங்களது உடலை கருக்கி பட்டாசு விபத்தில் இருந்து பன்னிரண்டு பேருக்கு பணம் கொடுக்க இன்னமும் வரவில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி Rajenthra Bhalaji கடுமையாக சாடியுள்ளார்.
அப்ப சாராயம் குடிச்சு சாகலாம் சொல்லி நீங்களே ஊக்கப்படுத்துறீங்களா? தடுப்பதற்கு நடவடிக்கை என்ன? பட்டாசு விபத்துல பத்து பேர் செத்தா இப்ப ரெண்டு பேர் பன்னெண்டு பேர் இன்னும் ரூபாய் சேரல. இறக்கின்ற அவர்கள் வெடி விபத்தில் சாகின்ற பொழுது கோட் ஆஃப் கான்டாக்ட் இருந்துச்சு, தேர்தல் விதிமுறை இருந்துச்சு, பணம் கொடுக்க முடியாது. ஆனா இன்ன வரைக்கும் பணம் போய் சேரல, செக்கு போகல. ஏன் இங்க இருக்கின்ற அமைச்சர்கள் அனுப்பி அந்த வீடு செக்கு கொடுக்கலாமே? மூணு லட்சம் வந்து முப்பது லட்சம் அறிவிங்க. பட்டாசு தொழிலாளி இருந்தா அவன் என்ன செஞ்சா? ஊரார் சிரிக்க, ஊரார் திருவிழா கொண்டாட சந்தோஷமாக இருக்க தன்னுடைய தங்கமேனிய கருக்கி சாகிறவன் பட்டாசு தொழிலாளி, வெடிச்சு சாகிறவன் எங்கள் உள்ள பெண்கள். அவர்களுக்கு பணம் கிடையாது, அவர்களுக்கு உதவி கிடையாது, அவர்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு வேலை கிடையாது. யாரும் வரமாட்டீர்கள். ஏன்னா இவன் தொழில் பண்ணி பிழைக்கிறான், அவன் கள்ளச்சாராயம் வித்து பிழைக்கிறான், தேடி தேடி போறீங்க. அதுக்கு நீ அறிவிக்கிறீங்க. அறிவிக்க வேண்டாம் சொல்ல, ராணுவத்தில் இறந்தவனுக்கு கொடுங்க, காவல்துறையில இறந்தவங்க, விபத்துல இறந்தவங்க, ரவுடிகளால் கொல்லப்பட்டவங்களுக்கு கொடுங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.